Praise the Lord. நற்கந்தமானவரை ஸ்தோத்தரிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் படிப்போம் என்று சொன்னால், ரட்சிக்கப்படுவோருக்குள்ளேயும் கெட்டு போகிறவருக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவதை பார்க்கிறோம். பவுலுக்கு சுவிசேஷம் கூறுவதற்கு கர்த்தராலே கதவுகள் திறக்கப்பட்டன. எங்கு போனாலும் சுவிசேஷ வாசல் ஊழியம் சிறப்பாக செய்து நடந்து வந்தது. ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதி பண்ணினார். மிகுந்த தைரியத்தோடே பேசுகிறேன் என்று சொல்லி அங்கே தைரியப்படுத்துகிறார். உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலும் தேறுதலும் சொல்லி அங்கே ஊழியத்தை நிறைவேற்றுகிறார். ஆம், அங்கே பரிபூரணமான சந்தோஷத்தோடு அந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு தேவன் கிருபை பாராட்டினார். அந்த ஊழியத்தை செய்வதற்குள்ளே தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது, ஆத்துமாக்கள் அறுவடை பண்ணப்படுகிறது. ஆகவே அவர் நற்கந்தமாய் செயல்பட்டார். ஆக நாமும் நம்முடைய வாழ்க்கையில நற்கந்தமாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சம்பூர்ண பரிபூர்ணமடைய கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமேன்.